அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சூரிய பகவான் சொல்கிறேன், நான் பச்சை நிறமுடைய 7 குதிரைகள் பூட்டிய தேரில் பவனி வருகிறேன். என்னுடைய ரதம் பொன் மையமானது. தினமும் காலையில் தண்ணீரில் நின்றபடி இரு கைகளையும் தலைக்கு மேலே உயர்த்தி என்னை வழிபடுவதால் என்னுடைய கதிர்கள் உங்கள் உடலில் பட்டு எப்போதும் உடல் ஆரோக்கியத்துடன் நிறைந்த செல்வத்தையும் நீங்காத புகழையும் அடைந்து நிம்மதியாக வாழலாம்.
கிரகங்களில் நான் ராஜகிரகம். காலையில் உதிக்கும் என் கதிர்கள் உங்கள் இரு உள்ளங்கையில் சிறிது நேரம் படவேண்டும். பிறகு கையை உங்கள் தலையில் சிறிது நேரம் வைத்து பிறகு கையை தலைக்கு மேலே உயர்த்தி வழிபட வேண்டும். இதனால் உங்கள் உடல் ஆரோக்கியம் சீராகும், சோர்வில்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கும், கண் பார்வை தெளிவாகும். ஆரோக்கியம் இருக்கும் இடத்தில் மகாலட்சுமியின் அருள் நிறைந்து இருக்கும். தினசரி காலை சூரிய உதய நேரத்திலும் மாலை அஸ்தமன நேரத்திலும் என்னை வணங்க வேண்டும். குறிப்பாக பௌர்ணமி, அமாவாசை ஆகிய நாட்களில் தண்ணீரில் நின்றபடி என்னுடைய கதிர்களை பெற்றுக்கொண்டால் அளவற்ற செல்வ வளமும் மங்காத புகழும் கிடைக்கும். நிரந்தர வருமானம் வேண்டும் என்று நினைப்பவர்கள், படித்து முடித்து வேலையில்லாமல் இருப்பவர்கள், அதிக வருமானம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் தினமும் என்னை நமஸ்காரம் செய்தால் நீங்கள் நினைப்பதற்கு மேலேயே உங்களுக்கு வருமானமும் உயர்வும் தன்னம்பிக்கையும் வரும்.
என்னை சிவபெருமானோடு ஒப்பிட்டு சிவ சூரியன் எனவும், விஷ்ணு பகவானோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள். ஐப்பசி வளர்ப்பிறை சப்தமியில் சிவபெருமானையும் என்னையும் வழிபட குடும்பத்தில் எடுத்த காரியங்கள் சுபமுடன் நிறைவேறும். மங்களம் எங்கும் பொங்கும். நவகிரகங்கள் தரும் துன்பங்கள் நீங்கி சகல சௌபாக்கியங்கள் உண்டாகும்.
என்னுடைய ரதத்தை ஓடுபவரின் பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானின் அண்ணன் ஆவார். என்னை வழிபட்டு வேத விற்பன்னர்களுக்கு அன்னதானம் தட்சணை அளித்தால் நான்கு விதமான பேறுகளை பெறலாம். சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். நான் சகல உயிர்களுக்கும் உயிர்நாடியாவேன். என்னால் தரப்படும் ஒளி மற்றும் வெப்பம் அனைத்து உயிர்களுக்கும் அவசியம். ஆதித்ய ஹிருதயம் என்னை மகிமைப்படுத்தும் மிக சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரமாகும். இதை ஜபிப்பதால் தைரியம், புத்தி மற்றும் உள் ஆற்றல் கிடைக்கும். ஆன்மீக சக்தி, தன்னம்பிக்கை பெருகும். கிரகதோஷம் விலகும்.
என்னுடைய ரதத்தின் 7 குதிரைகள் வாரத்தின் 7 நாட்களை குறிக்கின்றன. என் தேர் தெற்கில் பயணிக்கும் காலத்தை தட்சிணாயனம் என்றும், வடக்கு நோக்கி பயணிக்கும் காலத்தை உத்தராயணம் என்றும் கூறுவர். தை மாதம் என் தேர் பாதை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி மாறும். அன்றைய நாளுக்கு ரதசப்தமி என்று பெயர்.